Kadavul T V நேயர்களுக்கு வணக்கம். அடியேன் திருமயிலை கற்பகலட்சுமி சுரேஷ் ஒவ்வொரு நாளும் உங்களோடு தேவார பாடல் பெற்ற தலங்களை பற்றி பேசிக்கொண்டு வருகின்றேன். இல்லை, தரிசனம் செய்து கொண்டு வருகின்றேன். இப்ப பாண்டிய நாட்டு தலங்களை தரிசனம் செய்தோம். முதல் தலமாக மீனாட்சியை வணங்கினோம். இரண்டாவது தலம் திரு ஆப்புடையார் கோயில். இப்ப மூன்றாவது தலம் மதுரைக்கு அருகில் எது? Thiruparankundram. திருப்பரங்குன்றமா? அது அறுபடை வீடு தானேப்பா, அதுதான் அதில் முதல் தலம் தானே. அதிலும் முதல் தலம் இந்த Thiruparankundram என்பது சத்தியகிரீஸ்வரர், பரங்குன்றநாதர், ஆவுடை நாயகி என்று சிவபெருமானுக்கு உகந்த தலம். சிவபெருமான் முதன்மையானவர் இங்கே. ஆனால் சில கோயில்களில் பார்த்தீங்கன்னா அழகு. ஒரு வீட்டில் அப்பாவுக்கு புகழ் இருந்தாலும் மகனுக்கு புகழ் இருந்தாலும் அம்மாவுக்கு சந்தோஷம் தானே. அதே மாதிரி தான் சில கோயில்கள் பார்த்தீங்கன்னா இறைவனை காட்டிலும் முருகப்பெருமானுக்கு அங்கே புகழும் பிரசித்தியும் ஒன்று. சில முருகன் கோயில்களில் இறைவனுக்கு ரொம்ப பிரசித்தி. இது மாதிரி மாற்றி மாற்றி சிவ குடும்பத்தில் இருப்பது பார்த்தீங்கன்னா அழகுதான். நாம் புராணத்தில் பார்த்த சத்தியகிரீஸ்வரர் அந்த ஒரு பரங்குன்றம் இருக்கு இல்லையா, அது காலத்தால் சேதப்பட்டு விட்டது. அதனால் இது வந்து பார்த்தீங்கன்னா மலையில் இருக்கக்கூடிய குடவரை கோயில். அந்த கோயில் பல நூற்றாண்டுகளுக்கு முன்பு சிதிலமடைந்து சேதப்படுத்தப்பட்டது, அதான் உண்மை. அதுக்கப்புறம் அப்படி இருந்த கோயில் அப்படி திருப்பி மறுபடியும் அவர்கள் ஒரு கோயிலை சமைத்தார்கள். அதனால்தான் பரங்குன்றம் திருப்பி இப்ப இருக்கிறதுனால திருப்பிய பரங்குன்றம் Thiruparankundram அப்படின்னு பேர் மாறுச்சு. இதுல ரொம்பவே அற்புதம் என்னன்னா, முருகப்பெருமான் நடுநாயகமா வீற்றிருப்பார். இந்த மாதிரி ஒரு கோயில் மூலவர் நமக்கு காண்பதே அரிது. ஏன்னா இங்க போனீங்கன்னா எல்லா தெய்வங்களையும் நிரம்ப பார்க்கலாம். அப்படி ஏறி படியேறி போகும் பொழுதே பிள்ளையார், துர்க்கை, ஒரு பக்கத்துல சிவபெருமான், இன்னொரு பக்கத்துல பார்த்தீங்கன்னா திருமால். இப்படி சைவ வைணவ ஒற்றுமைக்காகவே இருக்கக்கூடிய அற்புதமான தலம். ஆஹ் திருமாலுக்கு பேரு பவள கனிவாய் பெருமாள். இவரை வேற எங்கேயோ கேள்விப்பட்ட மாதிரி இருக்கே அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மீனாட்சி கல்யாணம் சித்திரையில நடக்கும் இல்லையா, அந்த சமயத்துல திருப்பரங்குன்றத்திலிருந்து முருகப்பெருமானும் தெய்வ யானையோடு வருவார். அவர் கூட தங்கையின் திருமணத்தை நடத்தி வைப்பதற்காக பெண் வீட்டாராக பவளக்கனிவாய் பெருமாள் திருப்பரங்குன்றத்திலிருந்து வருவார். இப்ப அழகர் ஒரு பெருமாள், அவர் வந்தார், தாமதமா வந்தார், கோச்சிண்டு வைகை ஆத்துல இறங்கினார்னு ஒரு புராணம் இருக்கே. இதெல்லாம் திருமலை மன்னன் காலத்தில் சைவ வைணவ ஒற்றுமைக்காக திரிக்கப்பட்ட வரலாறு. ஆனா உண்மையா பார்த்தீங்கன்னா பவளக்கனிவாய் பெருமாள் ரொம்பவே சீக்கிரமா அதிகாலை பொழுதில் அழகா மணமேடையில வந்து உட்கார்ந்துருவார். அதுக்கப்புறம் தான் தங்கையே வருவாங்க. வந்து நல்லா திருமணம் செய்து கொடுக்கிறார்கள். அங்க கல்யாண சுந்தரேஸ்வரர் சன்னதின்னு மதுரையில உண்டு. எப்படி அங்கே நடுநாயகமாக அம்பிகை இருக்க, ஒரு பக்கம் திருமால் ஒரு பக்கம் சிவபெருமான்னு அப்படியே கல்யாண காட்சியில் இருப்பார்கள். அப்படி பவளக்கனிவாய் திருமால் அற்புதமாக அருள் பாலிக்கின்றார் இந்த கோயில்ல. அப்போ ஒரு பக்கம் திருமால், அதாவது ஷண் மதங்கள்னு சொல்லுவோம், விநாயகர் வழிபாடு, கணா கானாபத்தியம், அந்த பிள்ளையாரையும் பார்க்கலாம். அங்க துர்க்கையும் இருக்கின்றாள், சாக்தம். அங்கே சிவபெருமான் இருக்கின்றார், சைவம். திருமாலும் இருக்கின்றார், வைணவம். அடுத்தது கௌமாரம், அதுதான் முருகப்பெரு பெருமான் நடுநாயகமாக மாப்பிள்ளையாக இருக்கின்றார். அடுத்தது சௌரம், சூரியன். சூரிய சந்திரர்கள் அப்படியே முருகப்பெருமானை போற்றும் விதமாக முருகனுக்கு மேலே இருப்பார்கள். தெய்வ யானை கரம் பற்றிய தலம். இந்த இடத்தில்தான் நக்கீரர் தன்னுடைய வியாதியிலிருந்து நீங்க பெற்றார். அதனால அவர் இங்கிருந்து தான் திருமுருகாற்றுப்படை அப்படின்ற முருகனின் பெருமையை ஆற்றுப்படுத்தி பாட ஆரம்பிக்கின்றார். அதனாலதான் அறுபடை வீடு, ஆற்றுப்படுத்துதல் தான் அடு அறுபடைன்னு மாறுது. அப்படி அந்த ஆற்றுப்படுத்திய முதல் தலம் தான் பார்த்தீங்கன்னா இந்த Thiruparankundram அப்படின்ற தலம். அதனால இந்த தலத்திற்கு வந்தீர்கள் என்றால் முருகப்பெருமானிடம் தஞ்சம் அடைந்தால் கிடைக்காதது உண்டா? திருமணத்திற்கான அற்புத தலம். மகிழ்ச்சியை அருளுவான், ஆனந்தத்தை அருளுவான். கல்யாண கோலத்தில் இருக்கும் கல்யாண முருகனும் ஆவுடை நாயகி உடனாய சத்தியகிரீஸ்வரரும் இந்த Thiruparankundramத்தில் வாழ்ந்து நமக்கு அருள் பாலிக்கின்றார்கள். அருணகிரியார் பாடியிருக்கின்றார், தேவார மூவரும் போற்றியிருக்கின்றார். முத்தமிழ் வளர்ந்த மதுரையில் நக்கீரரால் தமிழால் போற்றப்பட்ட திருமுருகாற்றுப்படை துவங்கிய இடம். இப்படி பரங்குன்றத்தின் பெருமையை சொல்லிக்கொண்டே போகலாம். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. நன்றி, வணக்கம்.
Thanks for வாட்சிங் Kadavul Tv. இது போன்ற ஆன்மீக வீடியோக்களை தொடர்ந்து பார்க்க Kadavul Tv யூடியூப் சேனலை Subscribe பண்ணுங்க. நோட்டிபிகேஷன்களுக்கு பெல் ஐகானை பிரஸ் பண்ணுங்க. லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.